குருவே சரணம். அதாவது இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கும் முறை. ஆல்ரெடி அந்த ஒரு வீடியோ திதி எப்படி கொடுக்குறதுன்னு போட்டிருந்தேன். அதில் ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைப் ஃபோன் பண்ணி அது எனக்கு சரியாக புரியலைங்க, எதை எப்படி சொல்ல வரீங்க, எப்படி இந்த டேட்டு தள்ளி வந்தால் திதி கொடுக்குற வரு வருட வருடம் தேதி மாறி வந்தால் அதோடைய பலன்கள் இப்படி ஒரு சுப நிகழ்வு எப்படி நடக்குதுன்னு கேட்டிருந்தீங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவருக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு அந்த வீடியோ புரியலன்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. அது புரியறதுக்கோசம் திருப்பி இந்த வீடியோவை திருப்பி அதை எடுக்கிறேன். எப்படின்றத திதி எப்படி கணக்கீடு பண்ணுறங்கன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒருத்தர் இறந்துட்டால் அதில் முக்கியமாக மூணு விஷயம் நோட் பண்ணணும். ஒரு ஆள் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறந்துருக்கிறாங்கன்னா, அதாவது இங்கிலீஷ் டேட்டு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒருவர் ஒரு வீட்டில் இறந்து இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த நாளில் திதி எப்படி கணக்கெடுக்கிறதுனா, ஃபஸ்ட்டு முதல் விஷயம் நம்ம அந்த கணக்கெடுப்பு பார்த்திங்கன்னா மாதம், தமிழ் மாதம் எந்த மாதன்றதை ஃபஸ்ட்டு எழுதி வச்சுக்கணும். ஒரு வைகாசி, நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு இதை போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஆள் ஒரு நபர் ரெண்டாயிரத்தி அதை இங்கிலீஷ் டேட்டில் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் மாதம் வைகாசி எட்டாம் தேதி இறந்துருக்குறாங்க. திதி பார்த்திங்கன்னா சஷ்டி. அதே அவங்க வளர்ப்பிரியா தேய்பிரியா, இந்த மாதிரி அந்த மூணு விஷயத்தையும் தமிழ் மாதம், திதி, அடுத்தது வளர்ப்பிரியா தேய்பிரியா தேய்பிரியான்றத இந்த மூணு விஷயத்தை நோட் பண்ணி வச்சுக்கணும். நோட் பண்ணி வச்சு எப்படி நம்ம கணக்கீடு எடுத்து செய்கிறது. அதாவது இங்கிலீஷ் டேட்டு இருபதாம் தேதி திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வருங்கள்னு கேட்டால் அப்படி வராது. டேட்டு மாறி விடும் இங்கிலீஷ் டேட். நம்ம இங்கிலீஷ் டேட்டு எடுக்க தேவையில்ல, நம்ம தமிழ் டேட்டை தான் பார்க்கணும். அதே இந்த வைகாசி பார்த்திங்கன்னா மே பதினஞ்சு பதினேழாம் தேதியிலேருந்து ஜூன் பதினஞ்சு, அது மேல பாதியும் ஜூனில் பாதியும் வரும் அந்த வைகாசி. அதில் அந்த வைகாசியில் அதே மாதிரி இந்த தமிழ் டேட்டும் வருமானு கேட்டால் அதுவும் மாறி வரும். ஒரே நாள் எட்டாம் தேதி சில வருடங்கள் வரும். அதிகபட்சமாக டேட்டு தமிழ் டேட்டும் மாறி தான் வரும். இதை இந்த மூணு விஷயத்தையும் நோட் பண்ணி தான் நம்ம திதி கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே வைகாசி மாதம் திதி என்னைக்கு வருதுன்னு நம்ம காலாண்டரில் பார்த்துக்கணும். திதி அதே சஷ்டியில் தான் அதே மாதிரி வளர்ப்பிரியும் பார்த்துருந்தோம். அந்த நாளில் தான் அது தமிழ் டேட்டு எட்டாம் தேதியும் வரலாம், இல் எட்டாம் தேதி வருதோ இல்லை ஒன்பதாம் தேதி வரலாம், பத்தாம் தேதி வரலாம். அதே மாதிரி அதுக்கு முன்ன ஏழாம் தேதியும் வரலாம், ஆறாம் தேதி வரலாம், அஞ்சாம் தேதியும் வரலாம். இந்த நாள் திதி கொடுக்குறனால இதை வந்து மெயினாக நோட் பண்ணி இது மாதிரி அந்த திதி தான் கொடுக்கணும். அதே மாதிரி த இங்கிலீஷ் காலாண்டரில் இதே மாதிரி இருபதாம் தேதினா வராது, அதுவும் மாறி வரும். மே மே பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வரலாம், இருபத்தாறு வரலாம், இல்லை பத்தொம்போது பதினேழு பதினெட்டு பதினேழு இந்த மாதிரி டேட்டு இங்கிலீஷ் டேட்டு மாறி வரும். நம்ம தமிழ் டேட்டை தான் மெயினாக எடுத்துக்கணும். தமிழ் டேட்டில் அதில் இந்த திதி கொடுக்குற முறையில் வருஷம் திதி கொடுக்குற வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சுப நிகழ்வு ஒரு அசுப நிகழ்வு நடக்கும். அது எந்த விதத்தில் நடக்குதுன்னா இந்த திதியினுடைய ரகசியம். அதாவது திதி எப்படின்னா இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி திதி கொடுக்குறான்னு இதே இந்த வைகாசி இதில் தமிழ் மாதத்தில் அப்புறம் திதியில் சஷ்டியில் கொடுக்குறாங்க, அப்புறம் வளர்ப்பிரியிலே இதே திதியில் ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த தமிழ் டேட்டு மாறி இருந்தால், அதாவது இந்த எட்டாம் தேதி இருக்குன்னு அவங்க இறந்துக்கிற அந்த வைகாசியில் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பதினோராம் தேதி டேட்டு தள்ளி வந்தால் அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு ஒரு பிரச்சனை அந்த வீட்டுக்கு வரப்போகுது. அதான் டேட்டு இந்த வைகாசி எட்டாம் தேதி தமிழ் டேட்டு தள்ளி வருது, திதி கொடுக்குறது தள்ளி போகுது, தள்ளி வருதுன்னா அந்த திதி அந்த வருடம் கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதாவது ஒரு தவறுகள், ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்றது இதை சுற்றி காமிக்குது, குத் சுற்றி காமிக்குது. இது கண்டிப்பாக இதை பார்க்கணும். இது இந்த பிரச்சனை இப்படி வருன்றதுனால தான் அந்த டேட்டு தள்ளி போனால் அந்த வருஷம் கண்டிப்பாக பிரச்சனை ஒரு வீட்டில் வரும். அதே ஏழாம் தேதி ஆறாம் தேதி அஞ்சாம் தேதி இந்த டேட்டுக்கு முன்னாடி வருதுன்னா கண்டிப்பாக அந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு சுப நிகழ்வு ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வீட்டில் நடக்கும். இது வருட வருஷம் வருஷம் இந்த திதி கொடுக்குறவங்க வீட்டில் நோட் பண்ணி பாருங்கள் இந்த ஒரு விஷயத்த. இந்த திதி அதே அந்த வருஷம் வருஷம் கொடுக்கும்போது அந்த டேட் இறந்தவர்களை டேட்டு தமிழ் மாதத்துக்கு முன்னாடி ஏழாம் தேதி எட்டாம் தேதி யார் யார் திதி கொடுத்து அந்த வருடம் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு வருஷமாக செக் பண்ணி பாருங்கள். முன்ன கொடுத்த அந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி நடந்திருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்கு. இதே மாதிரி இந்த தள்ளி போனதும் இந்த இறந்தவர்களுக்கு திதி கொடுக்க இந்த தமிழ் டேட்டில் எட்டாம் தேதி தாண்டி ஒம்பது பத்து பதினொன்று இது மாதிரி தள்ளி போகிற அந்த வருடம் நீ திதி கொடுத்துக்கிற வருடம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டேட்டு தள்ளி போனாவே அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வரப்போகிறதுன்றதை சுற்றி காமிக்குது. இது ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதில் இந்த வ திதி, அதாவது ஒரு வீட்டில் ஒரு மூணு பசங்கிறான, ஒரு பொண்ணு ரெண்டு பசங்க, அதாவது மூத்த குழந்தை பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து போய் தான், இவன் அப்பாவாக இருந்தாலும் சரி அம்மாவாக இருந்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக எல்லோரும் அந்த மூணு நம் அந்த மூணு பேரும் போய் சேர்ந்து தான் திதி கொடுக்கணும். த நாங்கள் பேசுகிறதில்ல, அக்கா தங்கச்சி பேசுகிறதில்ல, எங்கள் அண்ணன் பேசுகிறது, எங்கள் தம்பி பேசுகிறதுன்னு சொல்லி தனித்தனியாக திதி கொடுக்கக்கூடாது. தனித்தனியாக கொடுத்தா திதி கண்டிப்பாக அதோடைய பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கும் சேராது. அதனால் திதி கொடுக்கும்போது ஒன் ஒன்றாக அண்ணனோ தங்கச்சி அக்கா சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து போயிட்டு திதி கொடுக்கறது சிறப்பு. அது திதி தனித்தனியாக கொடுக்குற வீட்லையும் சரி, திதி கொடுக்க முடியாத வீட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டு குலதெய்வமுடைய சாபம் கண்டிப்பாக இருக்கும். திதி யார் யார் வர வருஷம் கொடுக்க முடியல தனித்தனியாக கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக இருக்காது. அது குலதெய்வ அனுகிரகம் இல்லாத போது கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த திதி கொடுக்காத வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஊரில் இருக்க மாட்டாங்க. அவங்க சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் தான் இருப்பாங்க. அவங்க தான் அதிகபட்சம் இந்த திதி குடிக்க முடியாது. இந்த ஒன்றாக அண்ணன் அண்ணன் தம்பி தங்கச்சி கூட ஒன்றாக இருக்க முடியாத பட்சத்தில் தான் இந்த மாதிரி இந்த திதி கொடுக்க முடியாத பட்சத்தில் போகும். இந்த மாதிரி திதி கண்டிப்பாக வருஷம் வருஷம் திதி கொடுக்குற வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திதி கொடுக்கணும். அது யாருக்கு நம்ம முன்னோருக்கு தான் கொடுக்குறோம். அந்த முன்னோர் நம்மளுடைய குலதெய்வம் தான். நம்ம குலதெய்வத்துக்கு அடுத்து தான் இஷ்ட தெய்வம் நம்மளை கை கொடுக்கும். ஃபஸ்ட்டு குலதெய்வமே கை கொடுக்கலாம், அடுத்த இஷ்ட தெய்வம் கண்டிப்பாக கை கொடுக்காது. அதனால் ஃபஸ்ட்டு வருட வருடம் கண்டிப்பாக திதி கொடுங்க. கண்டிப்பாக அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ திதியோ இல்லை உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், இல்லை மனைவி மாதிரி ஹஸ்பண்டை கொடுக்கலாம். இது மாதிரி திதி கொடுக்கறது கம்பல்சரி. எந்த வீட்டில் கூட அந்த வீட்டில் கண்டிப்பாக ஜாதகமே சரியே இல்லைனாலையும் இந்த திதி கொடுக்கும் பட்சத்தில் வருதுன்னா நம்மளுடைய குலதெய்வம் நம்மளை காப்பாற்றும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் உயிரிழப்பு வர்ற மாதிரி இருந்தாலும் அந்த குலதெய்வம் கண்டிப்பாக நிறுத்தி வைக்கும். இது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வருட வருடம் கண்டிப்பாக திதி கொடுங்க. அப்பா அம்மா யார் இருந்தாலும் சரி, இல்லை பசங்களாக இருந்தாலும் தயவு செஞ்சு அண்ணன் தங்கச்சி சேர்ந்து தயவு செஞ்சு போய் திதி கொடுங்க. அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் அண்ணன் தம்பியெல்லாம் ஒன்றா பேச முடியல, கண்டிப்பாக அவங்களுக்கு செவ்வாய் சரியில்லைன்னு அர்த்தம். அவங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லாத பட்சத்தில் தான் கண்டிப்பாக அவங்க இந்த ஒன்றாக அண்ணன் தம்பி பேச மாட்டேன். அண்ணன் தம்பி ஒன் ஒன்றா இல்லாத வீட்டிலலாம் போயிட்டு பாருங்கள், தெற்கு சைடு கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். வாஸ்து ரீதியாக நான் சொல்கிறேன், இதில் இந்த ஜாதகத்துலேயும் போயிட்டு வாஸ்து ரீதியாக சொல்ல போனால் தெற்கு சைடு எந்தெந்த வீட்டில் பள்ளமோ பிரச்சனையோ, தெற்கு சைடில் பிரச்சனை ஏதாவது கட்டிங் இந்த போட்டி மெயின் என்ட்ரன்ஸில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், பள்ளமாக இருக்கலாம். இது வாஸ்து ரீதியாக தெற்கு சைடில் பள்ளமோ இல்லை தெரு குத்தோ தெரு பார்வையோ இந்த மாதிரி வரக்கும்போது செவ்வாய் பாதிச்சிடும். ஏன்னா தெற்குனுடைய அதிபதி செவ்வாய். செவ்வாய் பாதிச்சுட்டே ஒரு ஜாதகத்தில் அவங்க வீட்டில் கண்டிப்பாக அண்ணன் தம்பி சகோதரர் தங்கச்சியோடு அவ்வளோ பேச்சுவார்த்தை இருக்காது. இது நூற்றுக்கு நூறு உண்மை. அதனால் அந்த திதி கொடுக்கும்போது மூணு விஷயத்தை நோட் பண்ணிங்க. திதி இப்படி தான் கால்குலேஷன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு தமிழ் மாதம், அடுத்தது திதி என்ன சஷ்டியா என்ன ஏகாதசியா இந்த மாதிரி, அடுத்தது வளர்பிறையா தேய்பிறையா, இந்த மூணு விஷயத்தை நோட் பண்ணி தான் இந்த வருட வருடம் திதி வந்து கொடுத்து நீங்கள் எது திதி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்.